ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இரண்டே இரண்டு நிமிடம் மட்டும் கேள். நான் சொல்வதெல்லாம் உண்மையாக உனக்கு தோன்றினால் மேற்கொண்டு கேள். 2 நிமிடம் கேள். நாளைக்குள் 2 நல்ல செய்திகள் உன்னை வந்து நிச்சயம் தேரும். இது என் மீது சத்தியம். நீ என்னுடைய அன்பு குழந்தை அல்லவா? ஒரு விஷயத்தை நீ எந்த கண்ணோட்டத்தில் பார்த்து கொண்டிருக்கின்றாய், எந்த கண்ணோட்டத்தில் நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாயோ அதுபடிதான் நடக்கும். அதுபோல இப்போது நான் சொல்வதை 2 நிமிடம் முழுமையாக உன்னுடைய நல்லதுக்குத்தான், என்னுடைய நன்மைக்காகத்தான் என்று நீ எடுத்துக்கொண்டால் உனக்கு நிச்சயம் நன்மைகள் வந்து சேரும். பல நல்லதுகளும் நடந்து கொண்டே இருக்கும். நீ இப்போது மீண்டும் ஒரு மாயை என்ற வலையில் சிக்க பார்க்கின்றாய். நிஜமென்று நீ நம்பி பின்னால் சென்று இறுதியில் அதுவும் மாயை என்ற முடிவுக்கு வந்து கொண்டிருக்கின்றாய். இதனை வெல்ல மனதில் உனக்கு வைராக்கியம் வேண்டும். எத்தனை பெரிய இன்பத்தை தருவது போல மாயை உனக்கு பல வேடிக்கைகளை காட்டினாலும் அதற்கு பின்னே வைராக்கியமாய் வேண்டாம் என்று தள்ள வேண்டும் நீ. புரிகிறதா? அதற்குத்தான் பழைய படிப்பினைகள் உனக்கு தேவைப்படுகிறது. உன்னுடைய வாழ்வில் செய்ய வேண்டிய கடமைகள் நிறையவே இருக்கின்றன. முழு நேரமும் மாயையின் பின்னால் நீ செல்லாமல் உன்னுடைய கடமைகளை நிறைவேற்ற நீ முயற்சி செய். நான் உனக்கு தரும் பரிசு மாயை அல்ல, அது நிஜமான ஒன்று. அது விரைவாக வரும். அது நாளையே கூட உன்னை வந்து சேரலாம். அதனால் நிச்சயம் உன் வாழ்க்கை பெரும் மகிழ்ச்சியாக மாறும். நீ ஒரு விஷயத்தை எப்படி பார்க்கின்றாய் என்பதுதான் முக்கியம். இதை நீ எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கின்றாய்? நீ ஒரு பொருளை எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கின்றாயோ அதே போல மற்றவர்களும் பார்க்க வேண்டும் என்பது அவசியம் கிடையாதே. சரி, அது சரியாகவே இருந்தாலும் மற்றவர்கள் பார்வைக்கு அது தவறாக இருக்கலாம். ஆனால் உன்னுடைய மனது நான் அறிந்திருக்கின்றேன். என்னுடைய குழந்தை நீ. உன்னுடைய நோக்கம் எப்போதும் நேர்மறை எண்ணத்தோடு இருப்பதால் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் உன்னால் சமாளித்து மேலே வர முடிகிறது. எப்போதும் போல நீ மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று சிந்திக்காமல் உன்னுடைய பணிகளை நீ சிறப்போடு செய்து வா. உன்னுடைய பொருளாதாரம் மேம்படக்கூடிய காலகட்டம் இது. உனக்கு பல வழிகளில் பண வரவு உண்டாகும் நேரம் இது. நீயே கவனித்திருப்பாய். உன்னுடைய பெரிய சிக்கல்கள் ஒன்றை நான் தீர்த்து வைப்பதையும் நீ கவனித்திருக்கின்றாய். அது சுத்தமாகவே முடிந்துவிட்டது. கொஞ்சம் கூட மீதி கிடையாது. நடப்பது அனைத்துமே இனி உனக்கு சாதகமாக இருக்கும். உன்னுடைய இந்த பயணம் மிகவும் மகிழ்ச்சி அளிக்கும். நிச்சயமாகவே நாளையே கூட நீ கேட்ட நல்ல செய்தி உன் கையில் வந்து சேரலாம். நம்பிக்கையோடு இரு. 2 நிமிடம் மட்டும் ஒதுக்கினால் போதும், நீ ஓஹோ என்று வாழலாம்.